இந்தியாவில் இப்போது ஆதார் கார்டு ஒரு முக்கிய ஆவணமாக அனைவரும் வைத்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டுள்ளனர் என்று கூறலாம். இன்று அரசு மானியங்கள் முதல் நிதி பரிவர்த்தனைகள் என அனைத்திற்கும் ஆதார் கட்டாயம் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். உங்களிடம் ஆதார் கார்டு இருந்தாலும் அது செல்லா கார்டாக மாற வாய்ப்புள்ளது. எனவே எதனால் உங்கள் ஆதார் கார்டு செல்லா கார்டாக மாறும், எப்படி அதனை மீண்டும் முறையாக இயங்க வைப்பது என்பதை பற்றி இங்கு கேட்போம். உங்கள் ஆதார் கார்டை தொடர்ந்து மூன்று வருடங்கள் பயன்படுத்தாமல் இருந்தால், அதாவது வங்கிக் கணக்கு மற்றும் பான் கார்டு, குடும்ப அட்டை உள்ளிட்டவையில் இணைக்கப்படாமல் இருந்தால் அல்லது பிஎஃப் உள்ளிட்ட கணக்குகளில் இணைக்காமல் இருந்தால் ஆதார் கார்டு செயல்படாது. முதலில் ஆதார் இணையதளத்தில் உள் நுழைய வேண்டும். அதில் ஆதார் சர்வீசஸ் டேபின் கீழ் உள்ள வெரிஃபை ஆதார் நம்பர் என்ற தெரிவை தேர்வு செய்ய வேண்டும். ஆதார் எண்ணை சரிபார்க்கும் பக்கத்தில் உங்கள் ஆதார் எண்ணை உள்ளிட்டு கேப்சாவை உள்ளிட்டு சரிபார்க்கும் என்ற பட்டனை அழுத்த வேண்டும். அப்படி செய்யும் போது ஆதார் எண் செயல்படும் போது பச்சை நிற டிக் மார்க்கும், இதுவே இயங்கவில்லை என்றால் சிவப்பு நிற கிராஸ் மார்க்கும் வரும். உங்கள் ஆதார் கார்டு செயற்படவில்லை என்றால் அருகில் உள்ள ஆதார் மையத்திற்கு சரியான ஆவணங்களுடன் செல்ல வேண்டும். ஆதார் கார்டினை புதுப்பிப்பதற்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்த பிறகு உங்கள் பயோமெட்ரிக் தரவுகளை உள்ளிட வேண்டும். ஆதார் கார்டின் விவரங்களை புதுப்பித்து செயல்படுத்த இருபத்தி ஐந்து ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் விவரங்களை புதுப்பித்து செயல்படுத்த விரும்பும் போது சரியான மொபைல் எண்ணை உள்ளிடவும். ஆம், முன்பே நாம் அளித்த பயோமெட்ரிக் விவரங்களும் இப்போது புதிதாக நீங்கள் அளிக்கும் பயோமெட்ரிக் விவரங்களுடன் பொருந்துவதை வேண்டும். அப்படியானால் நீங்கள் கண்டிப்பாக ஆதார் உள்ளிட்டு மையத்திற்கு செல்ல வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.